நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வசுமதிக்கு இரண்டு நாட்களாகவே லக்ஷ்மி பற்றிய கவலைதான். லக்ஷ்மி இவர்கள் வீட்டில் இருபது வருடங்களுக்கும் மேலாக குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து வரும் பசுமாடு. சில ஆண்டுகளாக கறவையை மறந்து போச்சு. நேற்று காலை கணவன் வசந்தன், வசு, லட்சுமியை இன்னும் ரெண்டு நாளில் வந்து அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஏங்க இப்படி எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? வேற என்ன செய்ய சொல்கிற? கறவையும் நின்று போச்சு. விற்கிற விலைவாசியில் அதுக்கு புல், வைக்கோல், புண்ணாக்கு, பார்த்துக்கிறதுக்கு ஆள் கூலி இதெல்லாம் தேவையா? அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன் கிட்ட சொல்லி அவன் மாட்டை விற்ற அதே இடத்துல இதையும் அனுப்பிடுறதா முடிவு செஞ்சு வர திங்கக்கிழமை வர சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே அவரிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று படவே செய்வதறியாது உள்ளுக்குள்ளேயே வேதனைப்பட துவங்கினாள். நினைவுகள் பின்னோக்கி செல்ல இருபது வருஷங்களுக்கு முன்பு வீட்டில் குடும்பத்தில் ஒன்றாய் அங்கம் வகிக்க துவங்கியது லக்ஷ்மி. வசு, லட்சுமி கத்துவது பாரு, அதுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தியா என்று பார்த்து பார்த்து உணவு வழங்கிய வசந்தனா இன்று லக்ஷ்மியை அடிமாட்டிற்கு அனுப்பி வைக்க துணிந்தார். நம்பவே முடியவில்லை அவளால். அத்தை பார்வதியையும் தினமும் மாட்டுத் தொழுவத்தில் கோலமிட்டு சாம்பிராணி போட்டு அகத்திக்கீரை கொடுக்காமல் காஃபி கூட சாப்பிட மாட்டாள். அவ்வளவு பாசம், அழகோடு சாந்தமும் நிறைந்து பார்க்கவே பெயருக்கு ஏற்ப லட்சிகரமாக காட்சியளித்தது லக்ஷ்மி. அதன் முகத்தில் விழித்து சென்றால் காரியம் கைகூடும் என்ற நம்பிக்கையும் கொண்டனர். அனைவரும் தினமும் அதை கொஞ்சி பூசித்து வந்தனர். குழந்தைகளும் அதோடு சரிக்கு சமமாக விளையாடும். குழந்தைகளுக்கு கூட முட்டாது. அவ்வளவு சாதுவான மாடு. தினமும் ஆறு படி பால் கறந்த லக்ஷ்மி எவ்வளவு வருமானமும் மகிழ்ச்சியும் ஈட்டி கொடுத்தது. இன்று அதையெல்லாம் மறந்து எப்படித்தான் இந்த மனிதரால் சகஜமாக இருக்க முடிகிறதோ தெரியல. இந்த லக்ஷ்மியை தடவி கொடுத்தவாறே கண்ணீர் வடிக்க அதுவும் முகத்தை ஆட்டி ஆட்டி ஏதோ சொல்வது போல தோன்றியது வசுவிற்கு. வசு அம்மா, வசு அத்தையின் குரல் ஈனஸ்வரமாய் ஒலிக்க, வந்துட்டேன் அத்தை குரல் கொடுத்தவாறு உள்ளே சொன்றாள். சாப்பிட்டியா வசு? பார்வதி வசுவிற்கு மாமியாராக என்றுமே இருந்ததில்லை. பெற்ற தாயை போன்றே அன்பை பொழிவாள். இல்ல அத்தை, பிடிக்கல. ஏம்மா ஒத்தாளா இந்த குடும்பத்தை கவனிக்கிற? நீ நேரா நேரத்துக்கு சாப்பிட வேணாமா? உடம்பு என்னத்துக்கு ஆவறதுமா? ம், இந்த கடவுள் என்னத்தான் இப்படி முடமாக்கி நடமாட விடாமல் வச்சிருக்கான். நீ தான் உன்னை கவனிச்சுக்கணும். விழிகளில் நீர் கோர்த்து கொள்ள பார்வதி மருமகளை கடிந்தாள். மனசே சரியில்லத்த. என்னாச்சு வசு? நான் ஒருத்தி ரெண்டு வருஷமாக உங்கள் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டேன்ல. ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க? நாங்கள் எப்போவாச்சும் உங்ககிட்ட அப்படி நடந்திருக்கோமா? வசு கண்ணீர் விட மல்காமல் பிணவ, பின்ன என்னம்மா நீ சாப்பிடாம மனசு சரியில்லைன்னு இருக்க? அப்போ என்னமோ இங்கே நடந்திருக்கு. எனக்கு என்னன்னு சொல்லணும்னு உனக்கு தோணலை தான், அப்படி தானே? அத்தை, நீங்கள் உடம்புக்கு முடியாமல் இருக்கீங்க, சொன்னால் நீங்களும் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்லவே வேண்டாம்னு இருந்துட்டேன். அதை தவிர உங்கள் மேலே உள்ள மரியாதை என்றைக்கும் எனக்கு குறையாது.
நம்ம லட்சுமி ரெண்டு வருஷமாக சும்மா இருக்கான், த தண்ட செலவாமா, அதான் வந்த விலைக்கு அடிமாட்டுக்கு அனுப்புறதா உங்கள் பிள்ளை சொல்லியிருக்காரு. நான் எவ்வளவோ மருத்துவம் பிடிவாதமாக இருக்கார் அத்தை, அதான் ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது எனக்கு. அடி பாவி பெண்ணே, எவ்வளோ பெரிய கொடுமை நடத்த இருந்திருக்குது, இதை போய் நான் வருத்தப்படுவேன்னு மறைக்க பார்த்தியே. நீ ஒன்று செய், உன் புருஷனுக்கு ஃபோனை போட்டு கொஞ்சம் நான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறதா சொல்லி அவனை வரவை. ஐயோ அது எதுக்குத்த அப்படி சொல்ல சொல்கிறீங்க? ஒரு நேரம் போல் இல்லாமல் பழிச்சிட போகுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ சொல்லு. சரியத்த என்றவள் கணவனுக்கு ஃபோன் செஞ்சு, என்னங்க அத்தைக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு, நீங்கள் உடனே வாங்க, நம்ம டாக்டருக்கும் ஃபோன் செஞ்சிட்டேன், அவரும் கிளம்பிட்டார், இதோ வரேன் வசு, அம்மாவை கவனமாக பார்த்துக்க. ஃபோன் செய்த அரை மணி நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்தவன், என்னாச்சு அம்மாவை காலையில் கூட பார்த்தனே, நல்லா தானே இருந்தாங்க என்றவாறு அம்மாவின் அறைக்குள் சென்றான். பார்வதியை பரிசோதிக்கும் மருத்துவரிடம், டாக்டர் என்னாச்சு? ரெண்டு வருஷமாக பெட்லேயே இருந்ததால் பெட் சோர் ஆகி அதிகமாகிடுச்சு, இனி அவங்களால இயல்பாக இருப்பதுக்கு ரொம்ப கஷ்டம். என்னதான் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூட இருக்கும்படி ஒருத்தரை நியமிக்கணும். தினமும் வந்து இவங்களுக்கு வந்து ஊசி போடணும், லோசன் தடவணும், அதுக்கு நிறைய செலவும் ஆகும். பக்கவாதம் பலமாக தாக்குனதால் இனி இவங்களால் எழுந்து நடமாட முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் பெட்சோர் வராமல் அவங்கள பார்த்துக்கணும்னா நிறைய செலவாகும், ஒருத்தங்களை கூடவே வச்சுக்கோங்க என்ற டாக்டர் என்கிட்ட ஒரு யோசனை. என்ன டாக்டர்? சொல்லுங்கம்மா, நலனுக்காக எதுவும் நான் செய்ய தயாராக இருக்கேன், எங்கள் அம்மாவோட நலனுக்காக. அம்மாவை கருணை கொலை செய்துறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. இனி இவங்களால எதுவும் பிரயோஜனம் இல்லை. அத்தோடு இவங்களை பார்த்துக்கிற செலவும் நேரம் உடல் உழைப்புன்னு தேவையாக யோசித்து சொல்லுங்க என்ற டாக்டரின் சட்டையை ஆவேசமாக பிடித்தான் வசந்தன். நிறுத்துடா, எங்கள் அம்மாவை பற்றி என்ன சொல்கிற? அம்மாவின் குரல் கேட்க அதிர்ச்சியுடன் திரும்பி வசந்தன், அம்மா நீயா பேசுன என்றான் ஆச்சரியத்துடன். ஆமாண்டா, நான் தான் பேசினேன். அவரை ஏன்டா சட்டையை பிடிச்சி கத்துற? உன்னை போய் நீ வந்து செவனி நில்றா, உன்னை போய் விக்கினா நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன். நீயா ஏம்மா அப்படி சொல்ல சொன்ன? உன் மகன் அவ்வளோ சுயநலக்காரனான்னு நினச்சிட்டியா? பின்ன என்னடா, உன்னோட அம்மா ரெண்டு வருஷமாக பக்கவாதத்தில் படுத்திருக்கேன், என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சும் இவ்வளோ செலவு செஞ்சு அன்பாக பார்த்துக்கிறல்ல, அப்போது அதே மாதிரி தானே நம்ம லட்சுமியும் என்ன மாதிரி ஒரு உதாசனம் தானடா. அதுவும் நம்ம குடும்பத்தில் ஒன்றா தானே இவ்வளோ ஆண்டு காலமாக இருந்து வந்துச்சு. இப்போது எதுக்காகடா அந்த மாட்டை அடிமாட்டுக்கு வந்து விற்க போறியான்? அதுக்கு துணிஞ்சிட்டியான்? என்னையும் கருணை கொலை செஞ்சிட வேண்டியது தானே, ஏன் யோசனை பண்ணுற? அம்மாவின் இந்த வார்த்தைகள் அவனை பலார் பலார் என்று அறைந்தது போல இருக்க வருந்தியவன், மன்னிச்சுக்கோமா, ஏதோ அவசரப்பட்டு புத்தி இழந்துட்டேன், இனி அப்படி யோசிக்கவே மாட்டேன். வசு, நீயும் என்னை மன்னிச்சிடுமா. தன் நண்பனை அழைத்து லட்சுமியை விற்கப் போவதில்லை என்ற தங்கள் முடிவை தெரிவித்து மாட்டு வியாபாரியை வரவேண்டாம் என்று கூறினான். வசுமதி அத்தை பார்வதியின் கரம் பிடித்து கண்ணீர் விட அதில் இருந்த நன்றியை உணர்ந்தாள் பார்வதி.
இந்த காலத்தில் இது மாதிரியான செயல்கள் இன்னமும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த மாதிரியான செயல்களை அறவே தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் அந்த பசு ஒரு மாடாக இருந்தாலும் சரி, அதுவும் நம் குடும்பத்தில் இத்தனை ஆண்டு காலம் வசித்து நம்மளோடு ஒன்றாக ஒன்றாக இருந்ததை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என்றுமே அது நமக்கு உதாசீனமாக இருந்ததே இல்லை. இந்த இரண்டு வருடம் மட்டுமே அந்த பால் மாடு பால் கறவையை நிறுத்திவிட்டதால் அதை அடிமாட்டு விலைக்கு விற்க துணிந்தவன் அது எவ்வளவு காலம் நமக்கு பிரயோஜனமாக இருந்தது என்பதை ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் விட்டுவிட்டான். இந்த வீடியோ உண்மையிலுமே உங்களை மகிழ்ச்சி படுத்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் ஒரு உண்மையான அறிவுபூர்வமான ஒரு கருத்தும் இருக்குது. அதாவது அந்த பசு மாடு இருக்கு இல்லையா, அந்த பசு மாடு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக உழைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதினஞ்சு வருஷத்தில் அந்த மாட்டால் இவங்க எவ்வளவோ மகிழ்ச்சி அடைஞ்சிருந்திருப்பாங்க, எவ்வளவோ லாபமும் அடைஞ்சிருந்திருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் இந்த ரெண்டு வருஷத்தில் செலவு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு நான் நம்ம மாடு தானே போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டான். அதுவே அவங்க அம்மாவோட எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, அவங்க அம்மாவை கருணை கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சும்மா ஒரு பொய் சொன்னதுக்கு டாக்டரோட சட்டையை பிடிச்சி உழுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ தான் அவங்களுடைய அம்மா அந்த உணர்வுபூர்வமான வார்த்தையை சொல்கிறாங்க. என்னை மட்டும் கருணை கொலை செய்ய சொன்னதுக்கு நீ கோவப்படுறல, அது மாதிரி தானே லட்சுமியும் இத்தனை வருஷமாக உழைச்சி போட்டுட்டு இன்னைக்கு செவனேன்னு முடங்கி போயிருக்கு, அதுக்காக அதை அடிமாட்டு விலைக்கு போய் சாக சொல்கிறதுக்கு உனக்கு எப்பட்றா மனசு வந்துச்சுன்னு சொல்லி சொல்ல அவனுக்கு அப்போ தான் சுரீர்னு உரைச்சிருக்குது. ஸோ மனிதர்களிடத்துல இது மாதிரியான சம்பவங்கள் இன்னமும் நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரியான தவறான செயல்களில் ஈடுபடாதீங்க. அதுவும் ஒரு பசுமாடு அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.